சிவாய நம. ஞான நூல்தனை ஓதல் ஓதுவித்தல், நற்பொருளை கேட்பித்தல் தான் கேட்டல், நன்றா ஈனமிலா பொருளதனை சிந்தித்தல் ஐந்தும் இறைவன் அடி அடைவிக்கும் எழில்ஞான பூசை. இந்த எழில்ஞான பூசையில் பங்கேற்க வந்திருக்கும் அத்துணை அடியார் பெருமக்களுடைய திருவடிகளை முதலில் அடியேன் வணங்கி மகிழ்கிறேன். ஞான நூலாகிய பெரிய புராணத்தில் இன்றைய நமது சிந்தனை திருவருளும் குருவருளும் துணை நிற்க நாம் திருஞான சம்பந்த நாயனார் புராணத்தில் எழுபத்தி எழுநூற்றி எழுபதாவது பாடலை சிந்திக்க இருக்கிறோம். அந்த வகையிலே முதலில் அடியேன் அந்த திருப்பாடலை ஓதிவிடுகிறேன். திருச்சிற்றம்பலம். திருமுகம் கருணை காட்ட திருக்கையால் நீறு காட்டி பெருமறை துதிக்கும் ஆற்றால் பிள்ளையார் போற்றி பின்னும் ஒருமுறை தடவ அங்கன் ஒழிந்து வெப்பு அகன்று பாகம் மருவு தீப்பிணியும் நீங்கி வழுதியும் முழுதும் உய்ந்தான். திருச்சிற்றம்பலம். இந்த அற்புதமான திருப்பாடலை நாம் அப்படியே ஆற்று நீர் பொருட்கோள் முறைமையில பொருளை பார்க்கலாம். முதல் அடி, திருமுகம் கருணை காட்ட திருக்கையால் நீரு காட்டி. இங்கே யாரை சித்தரிக்கிறது அப்படின்னா நம்ம காழி பிள்ளையாரை, அந்த பாலராவாயனை, திருஞான சம்பந்த பெருமானை. அவர் அவருடைய முகம் எப்படி இருக்கிறதா, பொலிவோடு காணப்படுகிறது. அது உள்ளத்தில் நிறைந்த கருணையினை புறத்தே புலப்படுத்துகிறது. அப்படிப்பட்ட திருமுகம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பார்களே, அதுபோல ஞான சம்பந்த பெருமானின் அந்த கருணை நிறைந்த உள்ளம், அந்த உள்ளத்தை எது படம் பிடித்து காட்டுகிறது? அந்த திருமுகத்தின் பொலிவு. அப்படிப்பட்ட எம்பெருமான் ஞானசம்பந்த பெருமான் திருக்கையினால் திருநீற்றை காட்டி பெருமறை துதிக்கும் ஆற்றால், பெருமறை அரிய மறைகளும் போற்றும் வகையால் பிள்ளையார் போற்றி பின்னும் ஒருமுறை தடவ. நம்முடைய ஞானசம்பந்தர் போற்றி பின்னும் ஒருமுறை பாண்டியனின் உடலில் அந்த திருநீற்றை தடவிட அங்கன் ஒழிந்து வெப்பு அகன்று, வெப்பு அகன்றது, வெப்பு நோயானது அப்போதே உடலை விட்டு முழுமையாக நீங்கியமையால் இடப்பக்கத்தில் முன் பொருந்திய அந்த வெப்பு நோயும் நீங்க. முதல்ல வெப்பு நோய் இடது பாகத்துல மட்டும் இருந்தது இல்லையா, வலது பாகத்தை அந்த திருநீற்றினை தடு தடவி அந்த மந்திரமாவது நீருன்னு அந்த பதிகத்தை பாடி அங்கே வந்து அது வந்து குளிர்ச்சி அடையுமாறு செய்து விட்டார் ஞானசம்பந்த பெருமான். ஆனால் இடப்பக்கம் மட்டும் வெப்பு நோய் கொடுமையாக இருந்தது. ஏன்னா அது வந்து சமணர்கள் தீர்க்க வேண்டிய பாகம். இப்போ என்ன ஆகுது, அந்த பக்கமும் இவர் அந்த திருநீற்றை தடவுகிறார். தடவும் அப்போதே அந்த நோய் வெப்பு நோயானது மருவு தீப்பிணியும் நீங்கி உடலை விட்டு முழுமையாக நீங்கியமையால் இடப்பக்கத்தில் முன்பொருந்திய அந்த வெப்பு நோயும் நீங்க பாண்டியனும் என்ன ஆனான், முழுதும் உய்ந்தான், உய்தி அடைந்தான், நற்பேறு பெற்றான் அப்படிங்கிறது பொருள். இந்த அளவில் இந்த திருப்பாடலுடைய சிந்தனை நிறைவுறுகிறது. இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் என்று இறைவனிடம் விண்ணப்பம் வைப்போம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓ.